ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமிகம். நவகிரகங்களில் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். எனது அருமை maars media நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பொழுதுபோக்கு பயிற்சி. ஏன்னா சுக்கிர பகவானே பொழுதுபோக்கு அம்சம். அந்த சுக்கிரன் வந்து இதுவரைக்கும் மகர ராசியில குருவோட பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணியிருந்தவர் இப்போ கும்பராசிக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேரப்போறார். சனீஸ்வர பகவான் அங்க ஆட்சி மூலத்திரிகோணம் அமைச்சு அங்கதான் இருக்கார். அவரோட இந்த சுக்கிர பகவான் சேரப்போறார். முப்பது முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட கும்பராசியில முப்பது நாட்கள் அற்புதமான ஒரு பயிற்சியை கொடுத்து சஞ்சாரம் பண்ண போறார். இது என்ன அற்புதம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானோட வீட்டுக்கு இந்த சுக்கிர பகவான் வரார். சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவானும் நண்பர்கள் தான், நட்பு தான், ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் கான்ட்ரவர்சி எப்படின்னா, சனி பகவான் உழைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஆனால் இந்த சுக்கிரன் அப்படி கிடையாது. ஜாலியாக சந்தோஷமாக இருங்கப்பா, எல்லாரும் எவ்வளோ பிரச்சனைகளில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷமாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அப்போ ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா இருக்க முடியும்? அதான் இந்த மாதிரி ஒன்றா இருக்கும்போது ஒரு யோகம் உண்டாகுது. என்ன யோகம் அப்படின்னா தனயோகம். அற்புதமான ஒரு யோகம் கிடைக்க போகிறது இந்த முப்பது நாட்கள். அற்புதமான ஒரு பெயர்ச்சி இந்த சுக்கிர பகவானோட பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு நட்சத்திர சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் வருதோ அந்தந்த கிரகங்கள் அந்த இதை எடுத்துக்கிட்டு ஒர்க் அவுட் ஆகும். இப்ப செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரம் போது இந்த சுக்கிர பகவானுக்கு செவ்வாய் பகவானோட பலம் கிடைக்கும். அந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டான காரகத்துவத்தை கொடுப்பார். ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். இது என்ன அற்புதம்னு ஒவ்வொரு ராசிக்கு நான் சொல்றேன், தவறாம கேளுங்கோ. பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இந்த மூன்று நட்சத்திரத்துல தான் இவர் வந்து இந்த முப்பது நாட்களும் பயணம் பண்ணிட்டு இருக்கார் சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துண்டு. இதுல என்ன அப்படின்னா, இந்த சனீஸ்வர பகவானோட நட்சத்திரமான பூசம் அனுஷம் உத்திரட்டாதியில சுக்கிர பகவான் இருந்தாலும் சனீஸ்வர பகவானோட ஒரு காரகத்துவத்தை கொடுப்பார் சுக்கிர பகவான். அதே மாதிரி சுக்கிர பகவானின் பரணி பூரம் பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துல இந்த சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட சுக்கிர பகவானோட சாரத்தை கொடுப்பார், சுக்கிர பகவானோட சஞ்சாரத்தை, அதாவது காரகத்துவத்தை கொடுப்பார். ஆக ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் இந்த மாதிரி ஒரு பெரிய யோகம் இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றி. அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற, ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏகப்பட்ட பதிவுகள் உங்களுக்கு வரப்போகிறது. ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு விசேஷமாக இருக்கும், நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பதிவையும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ்லாம் வரவேற்கப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள் வாங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். நானும் உங்களுக்கு எப் எப்படியாவது உங்களுக்கு பதில் சொல்லுவேன். சரியா? இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போவோமா? எனதருமை மகர ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, ஜீவனாதிபதி, ஐந்து பத்து குடையாதிபதி. பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் என்னென்னலாம் நல்லது பண்ணீங்களோ அதெல்லாம் இப்போ அப்படியே சூப்பராக கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் ஜீவனத்தின் மூலமாக கிடைக்கும். அதாவது ஒரு பெரிய லெவலில் இருக்கீங்க அப்படின்னா மகர ராசி அன்பர்கள் ஒரு ஜீவனத்திற்கு உண்டான ஒரு முன்னேற்றத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அதே சமயம் சுமாரான அதில் இருக்கீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி உங்களுக்கு அப்போ ஏதோ ப்ராப்ளம், அதனால கொஞ்சம் சுமார். சரி, ஒரு அடித்தளம்ல இருக்கீங்க அப்படின்னா அடித்தட்டு அப்படின்னா கொஞ்சம் ஏதோ டென்ஷன், அதுக்கு உண்டான ஒரு பரிகாரங்களை பண்ணி நம்ம அப்படியே மேலே வரணும். அந்த வகையில் இந்த ஐந்து பத்து குடை அதிபதி உங்கள் ஜென்மராசியில இருந்துட்டு குரு பகவானின் பார்வையை பெற்று ஓரளவுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தார். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பத்தை கொடுத்தாலும் ஒரு சந்தோஷம், தாயாரின் முன்னேற்றம் எல்லாம் பரவாயில்ல உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள், விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு காரியங்கள், உத்தியோகத்தில் பரபரப்பாக இருந்தீங்க, தொழில் வியாபாரத்தில் சிறப்பாக இருந்தீங்க, எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லை, அனுகூலம். அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்துடுறார். அங்கே ஆல்ரெடி யார் உட்காந்துட்டு இருக்கா? சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கடைசி அந்த ஏழரைக்காக உட்காந்துட்டு இருக்கார். அவரோட இவர் சேர்றார். சனி சுக்கிரன் இணைவு, டிகிரி தான் கொஞ்சம் வித்தியாசம், மற்றபடி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்குறார். எப்படி? ஒரு தனவரவை கொடுப்பார். எப்படியோ எப்போவோ வேலை செஞ்சதை உங்களுக்கு இப்போ ஒரு உயர்வை கண்டிப்பாக கொடுப்பார். தன வரவின் மூலமாக ஒரு பொருளாதார நிலை உயரும். அதேமாதிரி வீடு, மனை, வாகனம் ஏதாவது வாங்கணும், சந்தோஷம், ஒரு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளையும் காப்பாற்றிடுவீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய பாக்கியம். அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள் உழைச்சி எடுக்கணும்னு நினைப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவான், அதனாலே நீங்கள் உழைக்கணும், அதன் மூலமாக ஒரு முன்னேற்றம் வரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு பெரிய பாதையை அப்படியே போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. அந்த வகையில் சுக்கிர பகவான் இப்போ அனுகூலமாக இருக்கார். சரியா? முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். வீடு, மனை, வாகனம் கண்டிப்பாக வாங்குவீங்க.
இல்லைன்னா ஒரு ட்ரெஸ்ஸாவது வாங்கிடுவீங்க. நகை வாங்கணும்னு போவீங்க, ஒரு ட்ரெஸ்ஸாவது வாங்கிடுவீங்க, ஏதாவது ஒன்று வாங்குவீங்க. அந்த மாதிரி ஒரு இது. அதுமாதிரி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. தொழில் வியாபாரம் சக்க போடு போடும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய அந்த உயர்வுகள்லாம் கிடைக்கும். நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறும். ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணுற நேரம் நோட் பண்ணிக்கங்க. ஒரு பெரிய வருமானம் உங்களை தேடி வரும். எப்போ கொடுத்த கடன் கூட இப்போ திரும்பி வரலாம். இல்லை நீங்கள் ஏதோ ஒரு கடன் விஷயமா போயிருக்கீங்க, அந்த கடன் உங்களுக்கு அழகாக கிடைக்கும். ஒரு பேங்க் லோன், இல்லைன்னா ஏதாவது தனியார் நபர் கடன் ஏதாவது ஒன்று போட்டிருப்பீங்க தொழில் வியாபாரத்துக்கு, இல்லை உத்தியோகத்தில் இருக்கும்போதே ஏதாவது இது பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நோக்கி பயணம் செய்யக்கூடிய ஒரு நாட்கள் இந்த நாட்கள், உத்தியோகத்திலையும் சரி தொழில் வியாபாரத்திலையும் சரி. பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மூன்று பனிரெண்டு கூடிய அதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. அதேமாரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் முன்னேற்றமான ஒரு நாள். திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு செலவு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு செலவு, அதுவும் சுப செலவாகவே உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான ஒரு இது. இந்த நேரத்தில் விலை உயர்ந்த பொருட்கள், அதேமாரி ஏதாவது ஒன்று வாங்கணும்னு போட்டிருந்தீங்கன்னா அந்த திட்டங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஒரு வாகனமாவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல நல்ல மாற்றங்கள் அருமையாக உங்களுக்கு வந்து சேரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. கண்டிப்பாக சொல்லிகிட்டே வாங்க. தினம்தோறும் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்கோ, அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே ஐந்து பத்து குடை அதிபதி சுக்கிர பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் சனீஸ்வர பகவானோடு இணைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.